புதிதாக வந்தவர்களுக்கு முக்கிய பொறுப்பா? டென்ஷனான தவெக தலைகள் குழப்பத்தில் விஜய். அடுத்த 4 முதல் 5 மாதங்களில் தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் நடக்க இருக்கிறது. இதற்காக தேசிய கட்சிகள், மாநில கட்சிகள், சிறிய கட்சிகள் என அனைவரும் அயராது உழைத்து வருகின்றனர். வெற்றி வாய்ப்புள்ள கட்சியில் இணைவதற்கு சிறிய கட்சிகள் திட்டம் தீட்டி வரும் நிலையில் பாமக, தேமுதிக, தவெக போன்ற கட்சிகளை கூட்டணியில் சேர்க்க திராவிட கட்சிகளும் முயன்று வருகின்றன. இந்த முறை தமிழகத்தில் 4 முனை போட்டி நிலவும் என கூறப்படுகிறது. இவ்வாறான நிலையில் தான் நடிகர் விஜய் புதிய கட்சி தொடங்கி தமிழக அரசியலில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளார். இவர் கட்சி தொடங்கி சுமார் 1.5 வருடங்களுக்கு மேலான நிலையில் தேர்தல் நெருங்கும் நேரத்தில் தான் அக்கட்சி தனது ஆட்டத்தை ஆரம்பித்துள்ளது. அந்த வகையில் அண்மையில் 50 ஆண்டு கால அரசியல் அனுபவம் வாய்ந்த sengaotayan தவெகவில் இணைந்தது. தற்போது தவெக நிர்வாகக் குழுவின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் மற்றும் மேற்கு மண்டல பொறுப்பாளர் பதவியை வகித்து வருகிறார். மாற்றுக் கட்சியிலிருந்து வந்தவர்களுக்கு இவ்வளவு பெரிய பதவி வழங்கியது தவெகவினுள் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் ops Dinakaran தவெகவில் இணையுள்ளதாக தகவல் பரவி வரும் வேளையில் இவர்கள் இருவருக்கும் முக்கிய பதவிகள் வழங்குவதற்கான ஆலோசனையில் விஜய் ஈடுபட்டுள்ளார். ஏற்கனவே sengaotayanுக்கு வழங்கப்பட்ட பதவியில் பலருக்கு விருப்பமில்லை என்று கூறப்பட்ட நிலையில் தற்போது ops தினகரனுக்கு முக்கிய பதவிகள் வழங்குவது மேலும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. தவெகவுக்குள் உள்கட்சி பூசல் இப்பொழுதுதான் ஆரம்பமாகியுள்ளது. அனுபவமே இல்லாத விஜய் இதை எவ்வாறு சமாளிப்பார் என்பது பெரிய கேள்விக்குறியாக உள்ளது.